அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து திண்டுக்கல் மாவட்டத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த ஐயா வந்து இது போல் தலையில முடி வச்சுக்கிட்டு துர்நாற்றத்தோட அழுக்கு ட்ரெஸ்ஸோட சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நமக்கு தகவல் கொடுத்துருந்தாங்க. இவர் வந்து முடி வெட்டி குளிப்பாட்டி ரெடி பண்ணுறதுக்காக தான் அங்கே வந்திருக்கோம். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து முடி வந்து தலையில சடை பிடிச்சி வச்சிருக்கிறதுனால இவங்க குடும்பத்துக்கெல்லாம் வந்து தெரிய மாட்டேங்குது. இப்போ இவங்களே வந்து வீட்டிலேருந்து காண போயிருந்தாலுமே அவங்க வந்து ஸ்டேஷன் மூலயமா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அங்கே வந்து அங்கே விசாரிக்கிற சூழ்நிலைக்கு இருக்கு. இருந்தாலுமே இவங்கெல்லாம் சடை பிடிச்சி ஒவ்வொரு இடத்துல இருக்கிறதுனால அந்த அந்த முடியெல்லாம் நிறைய இருக்கிறது, அந்த அழுக்கு ட்ரெஸ்ஸோட இருக்கிறதுனால அந்த தோற்றம் தெரியாம சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து முடி வெட்டி குளிப்பாட்டி அவங்கள ரெடி பண்ணி இங்கே நம்ம போடும்போது தான் அப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து அவங்க குடும்பத்தாருக்கு தெரிஞ்சு வந்து சில பேர் அழைச்சிட்டு போறாங்க, சில பேர் கொண்டு போய் இல்லத்துல விடுங்கன்னு சொல்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் இது போல உள்ளவங்கள. ஐயா, உங்க பேர் என்ன?
நிஜாம்.
ஜாம். என்ன ஊர் நீங்க?
இந்த ஊர் தான்.
குடும்பம்லாம் இருக்காங்களா?
ஆ ஆ.
இருக்காங்களா?
ஆ ஆ.
சரி சரி சரி. முடியெல்லாம் வெட்டிக்கிறீங்களா?
ஆ.
முடியெல்லாம் வெட்டி எல்லாம் ரெடி பண்ணிக்கிறீங்களா? ட்ரெஸ் எல்லாம் புது ட்ரெஸ் போட்டுப்போம். சரி, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. சரி, அங்க போய் வெட்டிக்கலாமா? சரி, அந்த பக்கம் போய்க்கலாமா? இந்த நகை வெட்டி இருந்துச்சுன்னா அதையும் வெட்டி விட்டுறணும். நகம் ஃபுல்லா இருக்கு அவருக்கு. இப்படி இப்படி இப்படியே உட்காருங்க, இப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. ஏன்? வந்து முடி அப்படியே சடை பிடிச்சி கிடக்கு.
வாயை மூடிக்கோங்க.
இருங்க இருங்க, அப்படியே இருங்க. இருங்க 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 இருங்க. ஆட்டக்கூடாது. இந்த கால். வேறு அந்த கை காட்டுங்க. இருக்கட்டும், அப்படியே ம். கால்லாம் தோட்டிக்குங்க. ம், அது சூப்பர். கரெக்டாக இருக்கு பிரதர். அப்படியே உள்ள வந்து.